Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வரக்கூடிய ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை எந்த அன்னைக்கு வருது, திதி நேரம் எவ்வளோ நேரம் இருக்குது, எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கறது, இந்த அன்னைக்கு செய்ய வேண்டிய சில ஆன்மீக விஷயங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம போன பதிவில் பார்த்துட்டோம். இப்போ என்ன பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி அமாவாசையில் நம்ம அமாவாசை தானே, எப்பவும் வர்ற அமாவாசை தான் அப்படின்னு நம்ம நினைக்காம இந்த தர்ப்பணம் கொடுக்குறவங்க நம்ம நினைவில் வச்சுக்க வேண்டிய சில விஷயங்களை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு ஆன்மீக தகவலாக சொல்ல போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு லைக்கில் தான் என்னோட சேனல் மென்மேலும் வந்து உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். ஆடி அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபடுவதற்கும் அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னு எல்லோருக்கும் தெரியும். தட்சிணாயன காலத்தில் வர்ற முதல் அமாவாசை அப்படிங்கிறதால இது சக்தி வாய்ந்த அமாவாசையாக சொல்லப்படுது. இந்த நாளில் தர்ப்பணம் மற்றும் பிற சடங்குகளை செய்யறதன் மூலியமா முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை பெற்று வாழ்வில் சுபிக்ஷம் பெறலாம். ஜாதகத்துல பித்ருதோஷம் இருக்கிறவங்க ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்யறதால அந்த தோஷத்தின் பாதிப்புகள் குறையும் அப்படின்னும், பித்ருதோஷத்தால் ஏற்படும் தடைகள், குடும்ப சண்டைகள், பிரிஞ்சிருக்கிறவங்க ஆரோக்கிய பிரச்சனைகள் போன்றவை எல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். தர்ப்பணம் செய்யறதன் மூலியமா மறைந்த முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைந்து மோட்சம் அடைகின்றன அப்படின்னும் நம்பப்படுது. இந்த அமாவாசை தர்ப்பணத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. ஆடி அமாவாசை நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அவசியம்னு எல்லோருமே சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம தெரியாமல் நம்ம செய்கிற சில சில தவறுகள் கூட முன்னோர்களை கோபப்படுத்தி நமக்கு தீராத துன்பத்தை ஏற்படுத்திவிடும். அமாவாசை விரதம் இருப்பது மட்டுமல்ல, இருப்பதற்கு மட்டுமல்ல, அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பதற்கும் சில விதிமுறைகள் இருக்குங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறவங்க இந்த விதிமுறைகளை மறக்காமல் நம்ம நினைவில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதான் இதனுடைய தாத்பரியம். தர்ப்பணம் கொடுக்குறவங்க தவறாமல் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டிய சில விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு ஆன்மீக பதிவாக பார்க்க போகிறோம். அது என்ன நினைவில் வச்சுக்க வேண்டியது தர்ப்பணம் கொடுக்குறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தர்ப்பணம் செய்கிற நபர் ஒருத்தர் தர்ப்பணம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த மாதத்தில், அதாவது இப்போ ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வருது அமாவாசை அப்படின்னா, இந்த இருபத்தி நான்காம் தேதிக்கு முன்னாடி ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள மற்ற எந்த இடத்துலையும் எந்த ஒரு பூஜையிலையோ ஹோமங்கள்லையோ அவங்க ஆலய நிகழ்ச்சியிலையோ அவங்களுடைய பேரை சொல்லி சங்கல்பம் செஞ்சிட்ருக்க கூடாது. அந்த மாதிரி செஞ்சவங்க இந்த அன்னைக்கு தர்ப்பணம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாள் அன்னைக்கு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு முடிக்கிற வரை வீட்டில் வந்து தெய்வ சம்பந்தமான பூஜைகளை நம்ம செய்யக்கூடாது. பித்ருக்களை வழிபட்ட பிறகே தினசரி செய்ய வேண்டிய தெய்வ சம்பந்தமான பூஜைகளை எல்லாம் செய்யணும்.
அடுத்ததாக சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருக்கும் நாளான அமாவாசை அன்னைக்கு பித்ருக்களுக்கு வந்து பசியும் தாகமும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தர்ம சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்குரிய உணவான எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக நம்ம தர வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் ஏராளமான பித்ருக்களுக்கு தனித்தனியாக பல பேர் வந்து சிரார்த்தம் செய்வாங்க. அந்த மாதிரி செய்யும்போது அந்த சிரார்த்த உணவுகளை அவங்க அவங்களுடைய பித்ருக்களுக்கு எப்படி சரியான முறையில் போய் சென்றடையுது அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் ஏற்படும். இதை கருத்தில் கொண்டுதான் மறைந்த முன்னோர்களின் கோத்திரத்தையும் பெயரையும் நம்ம தர்ப்பணம் செய்யும்போது சொல்கிறோம். இதனால் ஒருத்தர் கொடுக்கும் தர்ப்பணம் அவர்களுக்கு சரியாக சென்றடையும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகாலயபட்சம் பதினைந்து நாட்களும் பித்திருக்களுக்கு தாகமும் பசியும் மிக அதிகமாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு அந்த அருளை பெற அந்த பதினைந்து நாட்களும் தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பதினைந்து நாட்களில் உறவினர்கள் இறந்து விட்டால் நம்ம சிரார்த்தம் செய்யக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அதற்கு பிறகு கட்டாயமாக நம்ம செய்யணும். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பித்ருவர்க்கம், மாத்ருவர்க்கம், பித்ரு கார்மீக வர்க்கம் அப்படின்னு பித்ருக்களை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. அதாவது அப்பா வகையை சார்ந்த பித்ருக்கள் பித்ருவர்க்கம் அப்படின்னும், அம்மா வகையை சார்ந்த பித்ருக்கள் மாத்ருவர்க்கம் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா சித்தப்பா, மாமா, குரு, நண்பர்கள் இவங்க எல்லோரும் கார்மீக வர்க்கம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இவங்களை நினைவு கூறி தர்ப்பணங்களை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நமக்காக எத்தனையோ கஷ்டங்களை தாங்கிய நம் பித்ருக்களுடைய மகாலயபட்சம் மற்றும் மாதந்தோறும் வருகின்ற அமாவாசை, இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை போன்ற நாட்களில் வெங்காயம், பூண்டு, வாசனை திரவியங்களை நம்ம தவிர்ப்பது நல்லது. சாஸ்திரப்படி சிரார்த்த காரியங்கள் செய்கிறவங்க திருமணம் உள்ளிட்ட விழாக்களிலும் மற்றவர் வீடுகளிலும் போய் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. துவாதசி நாள் அன்னைக்கு பித்ரு பூஜை செய்கிறவங்கள் சொர்ண லாபம் பெறுவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தாய் தந்தையின் இறந்த திதிகளை மட்டும் நினைவு வச்சுக்கிட்டு தர்ப்பண காரியங்களை செஞ்சால் போதும் அப்படின்னு பழக்கம் இன்னுமே பலர் இடத்துல ஏற்பட்டிருக்கு. குடும்பத்தில் இறந்த முன்னோர்கள் எல்லோரையும் நினைவு கூர்ந்து தர்ப்பண காரியங்களை செய்யணும். அதுதான் சிறப்பானது, முழு பலனையும் தரக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரங்களில். அதுக்கு எங்கே தர்ப்பணம் கொடுக்கறது சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் சன்னியாசம் வாங்கி சென்றவங்களுக்கு துவாதசி அன்னைக்கு மகாலய சிரார்த்தம் செய்யறது சிறப்பு. கோவில்களில், குளங்களில், கடல் போன்ற இந்த மாதிரி இடத்துல தர் செய்யப்படுற தர்ப்பணங்களுக்கு மிக அதிக சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தபடியாக திருவாலங்காடு, திருவள்ளூர், ராமேஸ்வரம், திருமயம் இந்த மாதிரி இடத்துலலாம், திருவண்ணாமலை, திருவிடைமருதூர், காசி, திருநள்ளாறு இந்த மாதிரி இடங்கள்லையும் தர்ப்பணம் செய்யறது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக தில தர்ப்பணபுரி அப்படிங்கிற ஊரில் இருக் அதாவது திருவாரூர் பூந்தோட்டம் இடையில் இருக்குது. அந்த இடத்துல தர்ப்பணம் செய்கிறது மிக மிக விசேஷமாக கருதப்படுது. இங்கு தான் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் தன்னுடைய தந்தை தசரத மகாராஜாவிற்கு தர்ப்பணம் செஞ்சாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, பித்ருக்களை வழிபடாவிட்டால் நம்ம திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமை, நோய், வறுமை போன்றவை ஏற்படக்கூடும் அப்படின்னு கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பித்ருக்கள் மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்கொலை செஞ்சுக்கிட்டவங்க, அகால மரணம் அடைஞ்சவங்க, ஆத்மா அவதிப்பட்டு கொண்டிருக்கலாம். அவர்களுக்குரிய தர்ப்பணம் செய்யும் போது அந்த ஆத்மாக்கள் விஷ்ணுவின் ஆசியை பெற வழிவகை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை தினத்தன்னைக்கு மறைந்த முன்னோர்களின் படங்களுக்கு துளசி மாலை அணிவிக்கிறது மிக மிக நல்ல பலன்களை தரும். அமாவாசை தினத்தன்னைக்கு பசுவுக்கு கீரை கொடுத்தல், அது மறைந்த உங்கள் தாத்தா தாத்தாவின் தாத்தாவுக்கும் அவர்கள் மறுபிறவி எடுத்திருந்தாலும் அந்த அதாவது போய் உரிய பலன்களை கொடுக்கும், போய் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை நாட்களில் எந்த காரணம் கொண்டும் மறைந்த முன்னோர்களை திட்டவோ விமர்சனம் செய்யவோ கூடாது. அமாவாசை நாட்களில் மோட்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் பித்ருக்களின் மகிழ்ச்சி அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடைசியாக தர்ப்பணம் கொடுக்கும் முறையை பற்றியும் சில விஷயங்களை பார்த்துடலாம். ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம தர்ப்பணம் செய்ய வேண்டி இருந்தால் எள்ளுடன் அட்சதையையும் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தர்ப்பணத்தை எப்போவுமே கிழக்கு பக்கமாக பார்த்து, கிழக்கு முகமாக பார்த்து தான் நம்ம வந்து பார்த்தபடி தான் நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணத்தில் பயன்படுத்தும் தர்பை புல் கேது கிரகத்துக்கு உரியது. தர்பைக்கு நாம் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அது கேது பகவான் மூலம் நமக்கு பலன்களை பெற்றுத்தரும். குறிப்பாக பெரியவர்களின் ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பசுமாடுகள் கட்டப்பட்ட தொழுவத்தில் இருந்தபடியே நம்ம வந்து சிரார்த்தம் செய்யறது அளவற்ற பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தர்ப்பணம் மற்றும் சிரார்த்தம் நடைபெறும் நாட்களில் அந்த தர்ப்பணங்கள் சிரார்த்தங்கள் முடிகிற வரை அதை செய்கிறவங்க பால், காஃபி முதலிய எதையுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ சொல்லப்பட்டிருக்கிற இந்த விஷயங்களில் உங்களால் முடிஞ்ச எல்லா விஷயங்களையும் நம்ம கடைபிடிக்கலாம். ஏன்னா அமாவாசை அப்படிங்கிறது மறைந்த முன்னோர்களுக்கான விஷயம் அப்படிங்கிறதால நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இதில் சொல்லப்பட்டிருக்க எல்லா விஷயத்தையும் நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய பித்ருக்கள் நமக்கு நிச்சயமாக நல்ல ஆசீர்வாதங்களை வழங்குவாங்க அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன்.